இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு இந்த பார்வைகள் தான் ரொம்ப முக்கியம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க பதவி பறிப்பிடும் பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விடுறதுனால நிறையா இடத்துல குரு பார்க்கும்போது என்னன்னா நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி உங்களுக்கு பணம் பழக்கோடைய ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு போன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படி இருக்கவங்களோட என்ன இடத்தை பார்க்கும்போது ஒரு வீடு வாங்கிறதுக்கு வண்டி வாங்குறதுக்கு ஒரு யோகம் வரும் இல்ல சார் எங்க சார் கடனில் போய் இதுக்கப்புறம் வாங்க மாட்டேன் சார் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வருவாய் வரும் நீ கண்டிப்பா வீடு வாங்க தான் போறீங்க உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேலம் பணியில இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பயிற்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சிலாம் என்ன குரு பயிற்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம் அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார் அந்த குரு அப்படின்னு கூட பரிபூர்ண சுப கிரகம் அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதின்னு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர் அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான் அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறார் அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப விமர்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் என்பர்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணிதப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நல்ல இடத்துல குரு பகவான் வர்றார் ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல வந்தால் கூட அவருடைய ரா பார்வை இரண்டாம் இடத்துல விழுது நாலாம் இடத்துல விழுது அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்குது இந்த பார்வைகள் தான் ரொம்ப முக்கியம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க பதவி பறிப்பிடும் அப்படிலாம் கிடையாது ஒரு பதவி போய் அடுத்த பதவி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பவன் கொடுப்பார் நீ எந்த ஸ்டேட்டஸில் வேணால் இருங்க எந்த பொசிஷனில் வேணால் இருங்க ஒரு பதவி போய் அப்போ என்ன ஆகும்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பதவி போயிடுச்சு வந்ததை பற்றி யாருமே பேசுறது கிடையாது அதுதான் அங்கே பிரச்சனையே பதவி போகும்போது என்ன ஆகும் நீங்கள் அடுத்த நிலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரும் அப்போ உங்களுக்கு அடுத்த பதவி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்த பதவின்னு அதுக்காக டீ ப்ரமோட் பண்ண போகிறாங்களா கிடையவே கிடையாது உங்களுக்கு அடுத்த ஒரு ப்ரமோஷன் தான் போகுது அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை கொடுப்பார் அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விடுறதுனால நிறைய பேருக்கு பண வரவுகள் வரப்போகுது தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு தனக்காரகன் பார்ப்பது சிறப்பு சார் அப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகள் உண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வராதுமே வராது பணம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வரும் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் கிடச்சிருக்காது மன உளைச்சலில் இருந்திருப்பீங்க பயங்கரமான மழை உளைச்சல் வந்துருப்பீங்க ஐயோ ஒரு பேங்க் லோன் கூட கிடைக்கலையே நம்மளுக்கு நம்ம எப்படி இப்படி போயிட்டோம் நம்ம எதுக்குமே ஆகாத ஆளாக ஆளாகிட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும் ஆனால் இந்த குரு பார்வை ரெண்டாம் இடத்துல எப்போ விழுதோ அப்போவே என்ன ஆகும்னா பேங்க் லோன்ஸ் சேங்ஷன் ஆகும் யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க ஃபேமிலி மெம்பர்ஸே நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த கண்ணீராசி என்பது உறுதியாக வரும் அதன் மூலமாக தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு கடன் பிரச்சனைகள் தீரும் அதே போல் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னென்னா நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி உங்களுக்கு பணம் வர வரும் யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் யாருக்கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாலும் அவங்களால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் போகுது அது ரொம்ப முக்கியம் எப்போவுமே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு தனித்துவம் உண்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தனித்துவம் படைத்தவர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள் அது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க ஆனால் நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல நேரம் நல்லா இருக்க போது வேலை கிடைக்க போகுது நேரம் சரியில்லாதனால வேலையில் நிறைய தொந்தரவு நிறைய கண்ணீராசி என்பல்லாம் சொல்லுவாங்கன்னா வேலையை விட்டுட்டு போன்னு சொல்ல சார் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அதனால் எப்படியோ அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு போன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படி இருக்கிறவங்களோட என்னெல்லாம் யோசிச்சு பாருங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு பிரச்சனையை சந்தித்ததில்லை சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சுக்கோங்க கொரோனாலாம் கூட தள்ளிட்டோம் சார் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஆனால் இப்போ கடந்த ஒரு மூணு வருஷமாக பாடு இருக்கு பாருங்கள் ஐயோ தாங்க முடியல வேலை இல்லாமல் வேலையில் நிறைய தொந்தரவுகள் இது மாதிரி விஷயங்கள்லாம் சந்தித்தவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும் அதே மாதிரி குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறாரு இந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு வீடு வாங்கிறதுக்கு வண்டி வாங்குறதுக்கு ஒரு யோகம் வரும் இல்லை சார் எங்கே சார் கடனில் போய் இதுக்கப்புறம்லாம் வாங்க மாட்டேன் சார் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வருவாய் வரும் நீங்கள் கண்டிப்பாக வீடு வாங்க தான் போகிறீங்க இடம் வாங்க தான் போகிறீங்க அது லோனாக கூட இருக்கலாம் கண்டிப்பாக வரும் அதே போல் இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது எனக்கு இடத்துல வந்து டபுள் டாக்குமெண்ட் ஆகிடுச்சா அதனால் விற்க முடியல வீடு நான் வாங்கினேன் லோன் போட்டு வாங்கிட்டேன் இப்போ லோனை க்ளோஸ் பண்ணுறதுதான் விற்கணும் நினைக்கிறேன் விற்க முடியல இடம் விற்கும்னு நினைக்கிறேன் ரேட்டு கம்மியாக போகுது அந்த மாதிரி சொல்லக்கூடிய ராசி என்பர்களுக்கு அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை மைண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே மென்டல் டிப்ரெஷனில் இருக்கீங்க இந்த இடத்தினால் வீடுனால் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவானுடைய பார்வை பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது அம்மாவால் நிறைய நன்மைகள் நடக்கும் அம்மா அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவாங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை வரும் எங்க சார் நான் தான் சண்டை போட்டேன் சார் தான் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டேன் நீங்கள் என்னதான் சண்டை போட்டால் கூட அந்த நேரம் மாறும்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து ரெண்டு பேர் சேர்ந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் சேர்ந்து கண்ணீர் விடுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும் அதன் மூலமாக உங்களுடைய உறவு தொடர்ந்து அதன் மூலமாக அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழலாம் வந்து சிறப்பாக குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார் இந்த ஆறாம் இடம் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானன்னு சொல்லுவோம் அந்த உணரோக சத்ருஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன முதல்ல உடல் ரீதியான பாதிப்புகள் குறையும் நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு என்னென்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனை இடுப்பு சம்மந்தமான பிரச்சனை கிட்னி ஸ்டோன் இதை சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க இல்லை காலில் பாதத்தில் ஏதாவது ஒரு பாத பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்திருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நோயிலேருந்து விடுதலை ஆகக்கூடிய நேரம் நோயிலேருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் அதே போல் கடன் பிரச்சனை முதல்ல குறையும் கடன் தான் சார் எனக்கு பிரச்சனையை கடன் தான் சார் எதிரி அதனால தான் சார் அழிஞ்சு போயிட்டேன் வட்டி கட்டி முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் முடியக்கூடிய நேரம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏன்னா குரு பத்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடத்த பார்க்குறாரு ஆறாம் இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்கள் கடன் பிரச்சனைகள்லேருந்து தீர்வு திருமண யோகம் குழந்தை பாக்கியம் மறு திருமணம் உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பு இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பழங்கள் இந்த கன்னிராசி என்பதற்கு இருக்க போகுது நம்ம சொன்ன பழங்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தா போல தசாபுத்தி போல் பழங்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதின மாதிரி பிடிஎஃபில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறுவாய்க்கு வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமராலஜி எப்படி பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம் தாம்பூல பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்ப போகிறவங்க இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடை விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவன்